பயணிகள் போக்குவரத்து சேவை விதிமுறைகளை மீறி கைபேசியை பயன்படுத்தியவாறு பேருந்தை செலுத்திய தனியார் பேருந்து சாரதியொருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் பாடசாலை மாணவர்களை ஏற்றாமல் சென்ற மற்றொரு பேருந்து சாரதி மற்றும் நடத்துனருக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் பொறியியலாளர் எஸ் விமலேஸ்வரன் தெரிவித்தார். இது தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த இருபத்தைந்தாம் தேதி அன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து அளவில் மன்னாரிலிருந்து புறப்பட்ட தனியார் பேருந்தின் சாரதி தனங்கிளப்பு வரையிலான பயணத்தின் போது வீதி பாதுகாப்பு மற்றும் சேவை விதிமுறைகளை மீறி கைபேசியில் உரையாடியவாறு பேருந்தை செலுத்தியமை தொடர்பில் காணொலி ஆதாரங்களுடன் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. இம்முறைப்பாடு தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த பேருந்து சாரதி மறு அறிவித்தல் வரும் வரை பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மதியம் ஒன்று நாற்பது அளவில் மாங்குளம் மகா வித்தியாலய மாணவர்களை ஏற்றாமல் சென்ற தனியார் பேருந்து தொடர்பில் பாடசாலை நிர்வாகத்தால் அதிகார சபைக்கு எழுத்து மூலமான முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கமைவாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் அவர்களுக்கு உத்தியோகபூர்வ கடும் எச்சரிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்து சேவைகளின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இவ்வாறான விதிமீறல்கள் தொடர்பில் பொதுமக்கள் ஆதாரங்களுடன் முறைப்பாடுகளை முன்வைக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக தயங்காமல் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.